குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 9/1/2024ஆம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:48. இன்று இரவு 9:14 வரை திரையோதசி திதி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்றிரவு 8:17 வரை கேட்டை, பின்பு மூலம். நாம யோகம் இரவு 11:36 வரை விருத்தி, பின்பு துருவம். கரணம் இரவு 9:14 வரை வணிசை கரணம், பின்பு பத்திரை கரணம். அமிர்தாதி யோகம் இரவு 8:17 வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 7:30லேருந்து 8:30 வரை, மாலை 4:30லேருந்து 5:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:30லேருந்து 11:30 வரை, இரவு 7:30லேருந்து 8:30 வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராசிரம நட்சத்திரம் பரணி, கிருத்திகை நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். இன்றைய தினம் சிவராத்திரி, ருண பிரதோஷம். ருண பிரதோஷம்னா என்னன்னா செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடியது. ருணரணன் கூட சொல்லலாம். அதாவது கடன் தீர்க்கக்கூடிய ஒரு பிரதோஷம், நோய் தீர்க்கக்கூடிய ஒரு பிரதோஷம். சரி, அதை பற்றி பார்க்கலாம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்க்கலாம். தனுசு லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், புதன், அங்காரகன், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவான், மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான், விருச்சிகத்தில் சந்திர பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து இருக்கிறார்கள். இன்றைய தினம் ருண பிரதோஷம், கடன் தீரக்கூடிய ஒரு பிரதோஷம் இன்றைய நாள். அதுவும் இல்லாம இன்றைய தினம் சிவராத்திரி, மாத சிவராத்திரின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த சிவராத்திரி. அதனால இன்றையக்கு நீங்க எல்லோருமே பிரதோஷ வழிபாடு செய்யுங்கள். அதுவும் வைத்தீஸ்வரன் சிவன் எங்க இருக்காரோ அங்க சென்று வழிபாடு செய்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இப்ப சென்னையில பார்த்தீங்கன்னா பூந்தமல்லியில இருக்கு. இப்போ கும்பகோணம் சைடு, சீர்காழி சைடு வைத்தீஸ்வரன் கோவில் இருக்கு. உங்க வீட்டு பக்கத்துல சிவன் பெயர், அதாவது வைத்தீஸ்வரன் அப்படின்னு ஒரு சிவன் பேர் கொண்ட எந்த கோவிலாக இருந்தாலும் சென்று வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லைன்றவங்க அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற சிவனுக்கே போய் சென்று வழிபாடு செய்யலாம். ஆனால் இன்றைய தினம் தவற விடாதீங்க, கண்டிப்பாக தவற விடாதீங்க. ஏனால் கடன், நோய் இரண்டும் இருப்பவர்கள் நிச்சயமாக இன்றைய தினம் பிரதோஷ வழிபாடு செய்தே தீர வேண்டும். செய்தால் உங்களுக்கு நன்மை, வேற ஒன்றும் கிடையாது. அதே போல் இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா வசம்பு மட்டும் எடுத்து பாக்கெட்டில் வச்சுங்க, வேற ஒன்றும் தேவையில்லை. சரி, இன்னைக்கு கடன் அடைய ஒரு பரிகாரம். அதே மாதிரி புதிய கடன் சேராமல் இருக்க, கடன் அடைய புதிய கடன் சேராமல் இருக்க ஒரு தாந்திரீக பரிகாரம். என்ன பரிகாரம்? இதை நீங்கள் வீட்லேயே செய்யலாம், இல்லை வியாபாரம் செய்கிற இடத்துலையும் செய்யலாம். நிறைய பேர் கடன் வாங்கி கடன் வாங்கி வியாபாரம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்டவர்களும் இந்த விஷயத்தை செய்யலாம். வீட்டிலே செய்யுங்க. இது எத்தனை மணிக்கு செய்யணும்னா காலையில் 6 மணிக்கு ஆரம்பித்து இந்த தீபம் 9 மணி வரைக்கும் எரியணும். இரவு 9 மணி வரைக்கும். எப்படி செய்யணும் அப்படின்னா, ஒரு மண் அகல் எடுத்துக்கோங்க, பெரிய அகலாக வாங்கிக்கோங்க. கடுகு எண்ணெய் வாங்கிக்கோங்க, சிகப்பு திரி வாங்கிக்கோங்க. தெற்கு பகுதியில் ஒரு மண் அகலில் கடுகு எண்ணெயை ஊற்றி சிகப்பு திரி போட்டு விளக்கேற்றி அந்த விளக்கை நோக்கி உங்கள் மூதாதையரை, அதாவது அந்த தீபம் வடக்கு நோக்கி எரியணும், ஆனால் தெற்கு பக்கத்தில் வைக்கணும். நல்லா புரிஞ்சுக்கணும், தெற்கு பகுதியில் வைக்கணும். தீபம் எரியறது வடக்கு பார்த்து எரியணும், சரிங்களா? உங்கள் மூதாதையரை மனதார நினைத்து ஒரு பல்லு பூண்டு, ஒரு சிறிய இஞ்சி துண்டு, அதனால தான் அகல் பெருசாக வாங்க சொன்னேன். கடுகு எண்ணெய் நிறைய ஊற்றி காலையில் 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் தொடர்ந்து எரியணும் அது. அதனால் சிகப்பு திரி நல்லா கொஞ்சம் ரெடியாக போட்டுடுங்க. ஒரு பல்லு பூண்டு போடுங்க, ஒரு சின்ன இஞ்சி துண்டு அதில் போட்டுட்டு உட்கார்ந்து உங்கள் மூதாதையரை நினைத்து எனக்கு விரைவில் கடன் அடைய வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கங்க. இது மனசார நீங்கள், அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம நம்பிக்கையோடு செய்யணும். இது நீங்கள் ஒவ்வொரு வாரம் கூட செய்யலாம். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இதை செய்துக்கிட்டே வந்தால் உங்கள் கடன் மிக விரைவில் அடையக்கூடிய வாய்ப்பை உங்கள் மூதாதையர்கள் உங்களுக்கு வழிவகுத்து கொடுப்பார்கள். அதுவும் இல்லாமல் இன்றைய தினம் ருண பிரதோஷம், ருண ரண ரோக பிரதோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரதோஷம். அதனால இதை இன்னைக்கு செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். சரி, இந்த பிரதோஷத்தை பத்தி ஒரு விஷயம் சொல்லணும். என்னன்னா, கடன் தீர்க்கும் ருண விமோசன பிரதோஷம் என்ற நாள், அதன் பலன் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த அண்ட சராசரங்கள் அனைத்தையும் ஆள்பவர் யாரு? இறைவன் தான். அந்த இறைவன் பல உருவங்களாக அதே நேரத்தில் உருவம் இல்லாதவனாகவும் இருக்கிறார். இந்த மெய்ஞான உண்மையை உணர்ந்த நம் முன்னோர்கள் இந்நாட்டு மக்கள் வழிபட்டு நலம் பெற ஆகம விதிப்படி கோவில்களையும் உருவாக்குகின்றனர். அக்கோவிலில் சில குறிப்பிட்ட தினங்களில் இறைவனை வழிபடுவதால் மிகுந்த நன்மைகள் ஏற்படும். இது எல்லாருமே இப்போ உணர்ந்துட்டாங்க. அதுவும் சிவபெருமானின் வழிபாட்டிற்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதுவும் பிரதோஷ நாளையில ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதுல செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய ருண விமோசன பிரதோஷம் ரொம்ப சிறப்பு மிக்கது, பெரிய நன்மைகள் நடக்கும். அது எப்படி? பொதுவா பிரதோஷ காலங்கள்ல சனி பிரதோஷம், சோமவார பிரதோஷம் இதெல்லாம் நிறைய உண்டு இல்லைங்களா? அதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனா செவ்வாய்க்கிழமை அன்று ஒரு ருண விமோசன பிரதோஷம், ருணம் என்பது நமக்கு ஏற்படக்கூடிய நோய், ருண ரண ரோகம் அப்படின்பது. ஆனா கடன் மற்றும் எதிரிகளையும் இது குறிப்பாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நல்லா புரிஞ்சுக்கணும். கடனையும் நமக்கு இருக்கின்ற எதிரிகளையும் இதை எடுத்துக்கொள்ளலாம். இன்றைய காலகட்டத்துல பெரும்பாலான மக்கள் ஏதாவது ஒரு வகையில பணத்தை கடன் வாங்கி அதை வட்டியோட முதலையும் சேர்த்து கட்டி அதை தீர்க்கறதுக்குள்ள பாதி வாழ்நாளே போயிடுது அவங்களுக்கு. கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப அப்படி இல்லை, வேற மாதிரி போயிட்டு இருக்கு. கடன் வாங்கியவர்களின் மனநிலை எவ்வாறு இருக்கும் அப்படின்னு நம்ம கம்ப ராமாயணத்திலேயே தெளிவா சொல்லியிருக்க கவி சக்கரவர்த்தி கம்பன். அதனால கடனே வாங்காதீங்க. கடன் வாங்கிட்டீங்க, அது தீர்க்க முடியலன்னா இன்றைய பிரதோஷம் அப்படின்னு செய்யுங்க. ஆனா இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. ருண விமோசன பிரதோஷம் அப்படின்னு சொல்லும்போது ருண ரண அப்படின்றது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா ருண நரசிம்மர் அப்படின்னு சொல்லக்கூடியதும் இருக்கு. இன்றைய தினம் இந்த தினத்தன்று, அதாவது ருண விமோசன பிரதோஷ தின ஸ்ரீ நரசிம்மனை வழிபாடு செய்வது இன்னும் சிறப்பு உங்களுக்கு.
உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கேயாவது நரசிம்மர் இருந்தார்னா அவருக்கும் தீபம் ஏற்றி இன்றைய தினம் கடன் பிரச்சனைகளை தீர வேண்டும் என்று சொல்லி நரசிம்மரை வழிபடுவதால் நம்முடைய கடன் பிரச்சனைகள் தீரும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு எதிரிகளால் ஏற்படும் தொல்லை, தீய சக்திகளால் ஏற்பட்டிருக்கும் பாதிப்புகள், கொடிய நோய்களின் பாதிப்புகள் எல்லாம் நீங்கும். பொதுவா பிரதோஷ வழிபாடே சிறப்பு. அதுவும் இல்லாம இந்த ருண பிரதோஷம் அப்படின்போது இந்த நரசிம்மரையும் சிவபெருமானையும் நீங்க இன்றைய தினம் வணங்குவது சிறப்பு. அதே மாதிரி துன்பங்களை தரும் நோய், வறுமை போன்றவற்றை நீக்குபவர் சிவபெருமானும் நரசிம்மரும். இந்த காலத்தில் இந்த நேரத்தில் கோவிலுக்கு சென்று நந்தி தேவருக்கு அருகம்புல்லையும் சந்தனம், பூக்கள், பால் கொண்டு அபிஷேகம் செய்து அவரை வணங்கினால் எப்படிப்பட்ட தோஷங்களும் நீங்கும். இதை நீங்க செய்யுங்க. பொருளாதார தேக்க நிலையெல்லாம் நீங்கும், வறுமை நிலை வராமல் காக்கும், நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்து வரும் உடல் பாதிப்புக்கெல்லாம் நீங்கும், எதிரி தொல்லைகளெல்லாம் நீங்கும். இன்றைய நாள் யாருமே இதை தவற விடாதீர்கள். இந்த ருண விமோசன பிரதோஷம். அதனால இன்றைய தினம் சிவபெருமானையும் நந்தியம்பெருமானையும் நரசிம்மருக்கும் வழிபாடு இன்னைக்கு செய்யுங்க, தீபம் ஏத்துங்க. அதே மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி வீட்லேயும் இந்த தீபத்தை காலையில 6 மணிக்கு, ஏன்னா அப்பதான் செவ்வாய் ஓரை, கடன் தீர்க்கக்கூடிய ஒரு நேரம், வழிபாடு செஞ்சு மூதாதையர்களை நினைத்து வழிபாடு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதே போல் நான் ஒரு காம்போ இது சொல்லியிருக்கேன். என்னன்னா தூபப்பொடி, லக்ஷ்மி கடாட்சத்துக்கு உண்டான தூபப்பொடி. அது வீட்டில் எதிர்மறை ஆற்றலை எல்லாம் விலக்கி நேர்மறை ஆற்றல்களை கொடுக்கும். அதே போல வசிய தாய்த்து எந்தெந்த விதத்துக்கு அந்த தாய்த்தோ அதை கொடுக்கப்படும். அதே மாதிரி வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருக எந்திரம், மகாலட்சுமி கடாட்சத்துக்கு உரிய எந்திரம். அதே மாதிரி ஒற்றைக்கண் தேங்காய், இது எல்லாமே சேர்த்து 5500 ரூபாய் தான். இல்லை தனித்தனியாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம், தவறு கிடையாது. சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம்.
புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்பவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, தவறான உறவிலிருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு கோவில்களில் அதிக கூட்டம் வர யட்சினி குட்டி கேரள முறையில் உருவேற்றி தரப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் நிதானத்தோடு இன்னைக்கு இருக்க. பரணி நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரக்கார மிக கவனமாக இருங்க. அப்படி முக்கியமான வேலைகள் எதுவாக இருந்தாலும் விநாயகருக்கு தேங்காய் உடைச்சிட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். அலுவலகத்தில் பொறுப்புகள்லாம் மேம்படும். சிந்தனையில் போக்கில் குழப்பங்கள் ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திலும் பதற்றம் இல்லாமல் அந்த தொழிலை செய்யுங்கள். வியாபாரத்தில் ரொம்ப ரொம்ப நிதானம் தேவை. விமர்சன பேச்சுக்கள் தோன்றி மறையும். உங்கள் மீது மறதியால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்க எதில பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் மேம்படும். பரணி நட்சத்திரக்காரர் நிதானம் தேவை. கிருத்திகை நட்சத்திரக்காரர் பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேர் துணைவர் வழி உறவுகளால் ஆதரவு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். செலவும் இன்னைக்கு இருக்கும். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் வழியில அந்த உறவுகளால் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். பிள்ளைகள் வழியில மகிழ்ச்சிகள் ஏற்படும். வியாபாரத்தில் மாறுபட்ட அணுகுமுறைகளால் மேன்மை ஏற்படும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் சாதகமாகும். மனதளவில் தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர் தன்னம்பிக்கை அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தன வரவு சிறப்பாக இருக்கும். நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. சுப செலவுகளும் ஏற்படுகின்ற ஒரு நாள். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள். உறவு வழியில நல்ல ஒரு சந்தோஷ சூழ்நிலை ஏற்படும். கனிவான உங்கள் பேச்சுக்களால் காரியத்தை சாதிப்பீங்க. வழக்குகளில் சில திடீர் திருப்பங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாளுவீங்க. சவாலான வேலையும் சாதாரணமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கு. இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்பங்கள் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முடிவு பிறக்கின்ற ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கு.
இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் போட்டிகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதே சரி, சிறு சிறு காரியத்தில் தடை தாமதங்கள் ஏற்படும். பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆரோக்கிய விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். அக்கம் பக்கம் இருப்பவரும் ஒத்துழைப்பு கிடைக்கும். அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீங்க. கற்பனை துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து செயல்பட வேண்டியது அவசியம். புதிய கனவுகள் பிறக்கும். இன்றைய நாள் போட்டிகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் மேம்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு கனவு நனவாகும் தருணம் இன்றைய தினம் பிறக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகி தெளிவு பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. தாயாரின் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். தாய் வழி உறவுகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். பிள்ளைகள் வழியில் அலைச்சல்கள் ஏற்படும். புதிய வேலைகள் சாதகமாக அமையும். எதிர்ப்புகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். சக ஊழியர்களால் மன அமைதி ஏற்படும். பயணங்களால் புதிய அனுபவம் மேம்படும். இன்றைய நாள் மனதில் ஒரு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் மனதில் இருந்து வந்த வேறுபாடுகள் எல்லாம் விலகும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் மேம்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு தடை தாமதங்கள் விலகி நன்மை நடக்கின்ற ஒரு நாள். எதிர்பாராத தன வரவு இன்னைக்கு கிடைக்கும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாள். அரசு காரியங்களில் அலைச்சல்கள் ஏற்படும். வண்டி வாகனங்களால் சில விரயங்கள் நேரிடும். கலந்து ஆலோசித்து சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. வியாபாரத்தில் திட்டமிட்டு செயல்படுவீங்க. உயர் அதிகாரிகளிடத்தில் நெருக்கம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் தடை தாமதங்கள்லாம் விலகி நன்மை நடக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. தன வரவு சிறப்பாக இருக்கும். யாராவது பெண்கள் விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க. தேவையற்ற விஷயத்தை பகிர்ந்து கொள்ளாதீர்கள். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் சௌக்கியம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும்.
அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு விரயங்கள் நேரிடும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்பவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, தவறான உறவிலிருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு கோவில்களில் அதிக கூட்டம் வர யட்சினி குட்டி கேரள முறையில் உருவேற்றி தரப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, தன்னம்பிக்கை வேண்டிய ஒரு நாள். செலவும் இருக்கும், வரவும் இருக்கும். தடைப்பட்ட சில காரியங்களில் முடிவு கிடைக்கும். உறவினர்கள் வழியில மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல்லாம் ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகரம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கவனம் தேவை. சக ஊழியர்களிடத்தில் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். மனதளவில் உற்சாகம் பிறக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இருந்தாலும் நம்பிக்கை தன்னம்பிக்கை வேண்டிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு தடைகளெல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கு. குடும்ப விஷயங்களில் அலட்சியம் இல்லாமல் இன்னைக்கு செயல்படுங்கள். அதே போல வாக்கு சாதுரியம் ஏற்படும். கலைத்துறையில் முயற்சிகள் ஈடேறும். உத்தியோகத்தில் மாற்றமான சூழல்லாம் ஏற்படும். உங்களை விட்டு விலகி நின்றவர்களெல்லாம் விரும்பி வரக்கூடிய ஒரு தருணம். தியானம் மூலம் மன அமைதி ஏற்படும். திட்டமிட்ட பயணங்களில் கால தாமதம் உண்டாகக்கூடிய ஒரு நாள். தடைகளெல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலட்சியமின்றி செயல்பாடு இருக்கட்டும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள் தள்ளி போகின்ற ஒரு தருணம் இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு எதிர்மறை ஆற்றல் எல்லாம் இன்னைக்கு விலகும். மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் குறையும். தொழிலில் நல்ல ஒரு மாற்றமான சூழல் ஏற்படும். வெளிவட்டார நட்புகளால் புதிய அனுபவம் உண்டாகும். வர்த்தகத்தில் சிந்தித்து செயல்படுங்கள். சிந்தித்து முதலீடு செய்யுங்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. வண்டி வாகன வழியில ஆதாயம் கிடைக்கும். வெளி உணவுகளில் சாப்பிடுவதை நிறுத்தி கொள்ளுங்கள். அதில் ஒரு கவனம் தேவை. ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்லாம் எடுத்துக்காதீங்க. எதிர்பாராத சில பயணங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளிடம் கவனம் தேவை. தேவையற்ற விவாதத்தை குறைத்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றம் நிறைந்த ஒரு நாள். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். லாபங்கள் ஈட்டக்கூடிய நாள். எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு குறையும். எதிர்பார்த்த காரியங்கள்லாம் தாமதமின்றி நிறைவேறும். வண்டி வாகன பராமரிப்பு செலவுலாம் ஏற்படும். உத்தியோகத்தில் அமைதியான சூழல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். எதிர்பார்த்த தன வரவு கிடைக்கும். முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பு ஏற்படும். பெற்றோர்களின் வழியில் ஆதரவு கிடைக்கும். வியாபாரம் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு குறைகின்ற ஒரு நாள். திருவோணம் நட்சத்திரக்கார அமைதி ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதே மாதிரி மனதில் இருந்து வந்த குழப்பங்கள், துன்பங்கள் இதெல்லாம் குறையக்கூடிய ஒரு நாள். குடும்பத்தை பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். பெரியோர்களின் சந்திப்பால் மனமாற்றம் ஏற்படும். கடினமான வேலைகளையும் எளிதில் செய்து முடிப்பீங்க. குடுக்கல் வாங்கல்ல மட்டும் இன்னைக்கு கவனம் தேவை. வியாபார தேவைகளை அறிந்து செயல்படுவீங்க. மனதில் இருந்து வந்த ஒரு குழப்பங்கள், சஞ்சலங்கள் இதெல்லாம் குறையும். இல்லத்தில், உங்கள் வீட்டில், அதாவது இல்லத்தில்னா சுபகாரிய நிகழ்ச்சிகள் கைகூடக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைய தினம் இருக்கும். அதை பற்றி பேசக்கூடிய ஒரு தருணமும் இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு துன்பங்கள் குறையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் ரொம்ப கவனமா இருங்க.
பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சஞ்சலங்கள், மனதில் உள்ள சஞ்சலங்கள்லாம் குறையக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, முயற்சி கைகூடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். பண வரவுல தாமதமாகும். புதுமையான விஷயத்துல ஆர்வங்கள் ஏற்படும். வழக்கில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். வண்டி வாகன பயணத்தில் விவேகம் தேவை. குடும்பத்தில் உங்கள் மீதான மதிப்பு மரியாதை மேம்படும். பழைய சிக்கல்கள்லாம் குறையும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் மறைமுகமான போட்டிகள்லாம் ஏற்படும். இன்றைய நாள் முயற்சிகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வேகத்தை விட விவேகம் இன்றைய தினம் தேவை. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு போட்டிகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்பவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, தவறான உறவிலிருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு கோவில்களில் அதிக கூட்டம் வர யட்சினி குட்டி கேரள முறையில் உருவேற்றி தரப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.